வெண்டைக்காய் பொரியல் செய்கிறதுக்கு முதல்ல ஒரு கடாய் அடுப்பில் வச்சு அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு போடணும். சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை இதெல்லாம் எண்ணெயில் போடணும். அப்புறம் இதை வதக்கி விடணும். வெங்காயம் வதங்கினதும் நம்ம திருவுன தேங்காயை வந்து இதில் போட்டுக்கணும். தேங்காயை ஏன் நான் முதல்ல போட்டு வதக்குறேன்னா, அப்போ அந்த வெண்டைக்காய் வந்து வதக்குறதுக்கு அந்த இதில் உள்ள வழுவழுப்பு தன்மை வந்து இருக்காது. நம்ம அந்த தேங்காயை போட்டு நல்லா வதக்கி விடணும். தேங்காய் வதங்கினதும் இந்த வெண்டைக்காயை வந்து நம்ம இதில் போடணும். அப்புறமா நம்ம வந்து இப்படி வெண்டைக்காயை வந்து ஃபுல்லாக வந்து வதக்கி விடணும். அடுப்பை வந்து நம்ம சிம்லேயே வச்சு தான் வந்து வதக்கணும். வெண்டைக்காவை பார்த்தீங்களா, பசபசப்பு இல்லாமல் உதிரி உதிரியாக எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கொஞ்சமாக அதில் வந்து சால்ட்டு போடணும். அப்புறமா 5 நிமிஷம் இந்த வெண்டைக்காவை வந்து நம்ம வந்து வேக விடணும். அப்பப்போ இப்படி வதக்கி விடணும். அவ்வளோதான், வெண்டைக்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு.